ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம் இது. உடனே என் கைகளை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். கவலைப்படாத என் செல்லமே, நான் உன்னை காப்பாற்ற வரவா? இதோ உன் சாயப்பா உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே உன் சாயப்பா இங்கு வந்துள்ளேன். நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? நிச்சயமாக எல்லாம் தன்னாக நடைபெறும். அந்த நேரத்தில் என் கைகளை தொடு. என் கைகளை தொட்ட நேரத்தில் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். ஆம், தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை? என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலையில் உள்ளேன் என்று உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? என் செல்ல பிள்ளையை நான் கலங்க விட மாட்டேன். கவலைப்படாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலவேதான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இரக்கம் நடுநிலை எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆகணும். ஆகவே இதைத்தான் பெரியவர்கள் இயற்கை என்று சொல்வார்கள். வாழ்க்கை இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு நிச்சயமாக பொருந்தும் என்கிறார்கள். அதனால் உன் வாழ்வு இயற்கை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தின் நீ தினமும் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோலகம்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். ஆம் செல்லமே, அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். உன்னை ஏளனமாகவும் கேவலமாகவும் கீழ்த்தரமுமாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே நீ. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கின்றார்கள், கேலி பண்ணுகிறார்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் செல்ல பிள்ளையாய்த்தான் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
என் பிள்ளைக்காகவே நான் ஷீரடியிலிருந்து உன்னை தேடி வந்துள்ளேன். யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ இருக்கவே கூடாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. சாயிராம் சாயிராம் என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு, நிறுத்திவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நீ எதை எதை தேடினாயோ அது தானாக உன்னை வந்து சேரும். இதோ நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு உன் சாயப்பா தரப்போகிறேன். அதில் உனக்கு எந்த ஒரு துளி அளவு கூட சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் உன் சாயப்பா நான் உனக்காகவே ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன். கலங்கிய விழிகளோடு என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா என உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இதோ நான் ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாகத்தான் மாறிவிடும். என்னை நம்பு. நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனையுமே வீண் போகாது. எந்த ஒரு பிரார்த்தனையும் வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார வேண்டினால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நான் ஒன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்லப்பிள்ளை, நீ இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது அல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் இனி உனக்கு. ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதற்காக நீ கலங்காதே. இதோடு முடிந்து விடுமா வாழ்க்கை என்ற பயத்தில் இருந்து முதலில் வெளியே வாய். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாய், பல வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் மிக விரைவில் வரப்போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறாய்.
ஆகவே மிகப்பெரிய இன்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில்தான் என் செல்ல பிள்ளை நீ இப்பொழுது இருக்கிறாய். உன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் அதற்கான பலனை நிச்சயமாக அனுபவிப்பாய். அதை நான் உனக்காக அனைத்தும் விரைவில் தருவேன். இழந்து போன அனைத்தையும் திரும்பித் தருவேன் உனக்கு. இதனை முழுமையாக நம்ப வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லாமே பொய்முக தோற்றம்தான். யாரையும் நம்பாதே. யாரையும் நம்பியும் அண்டியும் இருக்க வேண்டாம். இந்த சாயப்பாவை வணங்கி வா என் செல்லமே, மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்க்கை இனி ஏற்றத்தோடு இருக்கும். நீ நம்பினாலும் சரி அல்லது நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையாக உனக்கு இனி நடந்தேதான் தீரும். இப்போதைய சூழலோ உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் நீ தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர உன் சாயப்பா உன்னை தேடி வந்து விட்டேன். இதோ என்னை நம்பியதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. நான் சொல்வதை நீ கேட்கிறாய். அவ்வளவு சுலபத்தில் யார் கண்ணிலும் நான் பட்டுவிட மாட்டேன். என் செல்லப்பிள்ளை என்னை நம்பி என்னையே கதி என்று முழுவதுமாக நம்புவதால் உனக்கானதை இந்த சாயப்பா செய்ய ஓடோடி வந்துவிட்டேன். சில விஷயங்களை கவனமுடன் கேட்டு உன் மனதில் பதித்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நீ சிலரை மறந்து விடு, சிலரை மன்னித்து விடு, சிலரையோ கடந்து விடு. யாரையும் நீ தூக்கி தூக்கி சுமக்க வேண்டாம். என்றுமே சோகமான வாழ்க்கை என்பது அமையாது என் செல்லமே. அதுபோல என்றுமே யாராலும் சுகமாக வாழ்ந்து விட முடியாது. இமைக்கின்ற இமைகள் கூட ஒரு நொடி இருட்டை சந்தித்தால்தான் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். நீ 1000 முறை யோசி, ஆனால் எடுக்கும் முடிவையோ தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்போது நீ என் மீது முழுவதுமாக பாரங்களை எல்லாம் சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்போதோ உன் மீது அளவு கடந்த அன்பை உன் சாயப்பா நானும் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இதோ உன் பழைய கடந்த நாட்களை நினைத்துப்பார். மிகவும் மோசமான சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்பித்து வெளிவந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னோடு துணையாக இருந்து உன்னை பல ஆபத்துக்களிலிருந்து மீட்டு வந்து விட்டேன். இனியும் அந்த மாதிரியான ஆபத்துக்கள் உன்னை சூழாது. ஆம் செல்லமே, இதோ உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.